வேலையிலேருந்து எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ கஷ்டமான உழைப்பு போட்டிருப்பாங்க, ஒரு பலனும் கிடச்சிருக்காது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பயங்கரமான பிரச்சனைகள், செலவுகள், இன்னல்கள், எவ்வளோ சின்ன செலவுக்கு போய் பெருசாக வருது. வீட்டில் குழப்பங்கள், குடும்ப தகராறுகள், ரெண்டாவது வந்து கோர்ட்டு கேஸுகள், எங்கேயோ வாங்கின கடன்கள், அந்த கடனை வாங்க கொடுக்க முடியாமல் திரும்பி ஒரு கடன் வாங்கி பிள்ளைகள் நல்லாவும் குடும்பம் நல்லாவும் வீடு நல்லாவும். குடும்ப தகராறுகள்லாம் உஷாராக இருங்க, வார்த்தைகள் விடாதீங்க, யார்கிட்டையும் ரொம்ப பேச வேணாம்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
அடுத்து நம்மளுடைய கும்பராசி நேயர்கள்.
அதாவது குரு அந்த கும்பத்தில் இருக்கக்கூடியது 4ஆம் இடத்துல குரு இருந்திருக்கார். பயங்கரமான பிரச்சனைகள். என்ன பிரச்சனைனா செலவுகள், இன்னல்கள், எவ்வளோ சின்ன செலவுக்கு போய் பெருசாக வருது. வீட்டில் குழப்பங்கள், குடும்ப தகராறுகள், ரெண்டாவது வந்து கோர்ட்டு கேஸுகள், எங்கேயோ வாங்கின கடன்கள், அந்த கடனை வாங்க கொடுக்க முடியாமல் திரும்பி ஒரு கடன் வாங்கி அது ஒரு நிவர்த்தி இல்லாமல் இவ்வளோ நாள் போராடினாங்க. இப்போது சனி 2ஆம் இடத்துல அவங்கள விட்டுட்டு போயிடுச்சு. அந்த ஜென்மத்தில் வந்து கொஞ்சம் ஃப்ரீயானாங்க. அது இல்லாமல் பஞ்சமத்தில் குரு வர்றது இந்த கடனெல்லாம் தீர்ப்பான், இந்த பிரச்சனைகள்லாம் தீர்ப்பான், குடும்ப வரவுகளை வர வைப்பான். வெளியூருக்கு போயிட்டு அங்கே போய் உக்காந்துக்கலாம், அங்கே போய் வழி பண்ணலாம்னு நினைக்கிறதெல்லாம் வெற்றியை கொடுக்கும். ஒரு வாட்டி போயிருப்பாங்க, திரும்பி இங்கேயே வந்துட்டு இருப்பாங்க. அந்த நிலைமை ஏற்பட்டவங்களாம் இப்போ அதுக்கான முயற்சி பண்ணி போனாங்கன்னா வெற்றியை கிடைக்கும். குரு வந்த உடனே 5ல் உட்கார்றான். பூர்வ புண்ணியஸ்தானம் எப்போ உட்காரானோ பிள்ளைகள் நல்லாவும் குடும்பம் நல்லாவும் வீடு நல்லாவும். இப்போ ஒரு வீட்டிலேருந்து வெளியே வந்துட்டு இருப்பாங்க, அந்த வீடு பிடிக்கல வேறு எப்படி இருப்பாங்க, அந்த வீட்டுக்கோசம் கடன் வாங்கியிருப்பாங்க, அந்த வீடையே விற்கணும்னு நினச்சிருப்பாங்க. அதுக்கு ஒரு ஒரு பிரச்சனைகள் தீர்வு இந்த 5ல் வரக்கூடிய குரு. அந்த குரு அவங்களை தீர்த்துரும், பிரச்சனையை தீர்த்துரும். வேலையிலேருந்து எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ கஷ்டமான உழைப்பு போட்டிருப்பாங்க, ஒரு பலனும் கிடச்சிருக்காது. ஒரு 100 ரூபா வர இடத்துல 5 ரூபா கிடச்சிருக்கு. அது 100 ரூபாய்க்கு இப்போ 200 ரூபாவாக வரும். அந்த நிலமை அவங்க போட்ட பலன் இப்போ காத்துன்னு இருக்கு. இப்போ அவங்க அதுக்கான வழிமுறைகள் செய்யலாம். குடும்ப தகராறுகள்லாம் உஷாராக இருங்க, வார்த்தைகள் விடாதீங்க, யார்கிட்டையும் ரொம்ப பேச வேணாம். திரும்பியும் ஜென்மத்தில் சனி எப்படி உட்காந்து இவங்களை பிரச்சனை பண்ணானோ அதே மாதிரி ஜென்மத்தில் ராகு வரார். ஆனாலும் குரு போய் 5ல் உட்காந்தனால இந்த பார்வை பார்த்தோன்னா அந்த பார்வைகள் குறைஞ்சிரும். திரும்பி 6ஆம் இடத்துல கடகத்துக்கு போகல இந்த பார்வைகள் குறையும். அதனால் பிரச்சனையை விலகி நல்ல ஒரு பலன் கிடைக்கிறதுக்கான வழி வந்து இவங்க மெயினாக சனிக்கு பிரீத்தி பண்ணி ஆகும். அதே மாதிரி குரு தட்சிணாமூர்த்திக்கு மாறினது ஒரு பிரீத்தி அவங்க பண்ணிட்டாங்கன்னா வயல் வரும். ஒவ்வொரு வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி கோயில் போனாவே வெற்றி குவிஞ்சிரும். வீடு சுத்தமாக வச்சுக்கோங்க. வீடை சுத்தமாக வச்சு அதில் வந்து தரித்திரங்கள் தேராத அளவுக்கு அந்த வீடை சுத்தமாக வச்சுக்கினாங்கன்னா அவங்க ஏற்றக்கூடிய விளக்குகள்லாம் குலதெய்வ வழிபாடுகளாக பண்ண சொல்ல நல்லாயிருக்கும். அப்போது வெற்றி அவங்களுக்கு தேடி வரும். வீட்டில் லக்ஷ்மி காத்துன்னு இருக்குது, உள்ளே வரணுன்னா சுத்தமாக வழி பண்ணாங்கன்னா நல்லா இருக்குன்றதை சொல்கிறேன்.
Cleanliness is next to godliness.
ஆமாம்,
அந்த ப்ராவர்ப்க்கு ஏத்த மாதிரி இந்த குரு பெயர்ச்சி கும்பராசிக்கு இருக்கும்.
கும்பராசி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள். ஒரு தெய்வீக அனுபவம்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.